ஆபரேஷன் சிந்தூருக்கு india முழுவதும் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த ஆபரேஷனிற்காக இந்திய ராணுவம் rafale போர் விமானங்களையும் ஸ்கால்ப் மற்றும் ஹாமர் போன்ற ஏவுகணைகளையும் பயன்படுத்தியுள்ளது. இந்த ஆபரேஷன் வெற்றிகரமாக நடக்க இந்த rafale விமானங்கள் முக்கியமான காரணமாக இருந்துள்ளன. பெகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக india நிச்சயம் தாக்குதல் நடத்தும் என பாகிஸ்தானிற்கு தெரிந்திருக்கும். இதனால்தான் இந்திய விமானங்கள் வான்வழி தாக்குதல் நடத்த தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதுபோக இந்திய போர் விமானங்கள் பாகிஸ்தானிற்குள் வந்தால் அதை சுட்டு வீழ்த்தவும் ரேடார்களை செட் செய்திருப்பார்கள். அதையும் மீறி இந்திய ராணுவம் பாகிஸ்தானிற்குள் நுழைந்து தாக்குதல் நடத்த rafale போர் விமானங்கள் உதவி செய்திருக்கிறது. இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய தொழில் நிறுவனமான tata இப்போது புதிய முயற்சியை கையில் எடுத்திருக்கிறது. rafale ஜெட் விமானங்களுக்கான உதிரி பாகங்களை செய்யும் நடவடிக்கையில் tata இறங்கியுள்ளது. tata குழுமத்தின் இந்த புதிய முயற்சி இந்திய விமானத்துறையில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக கருதப்படுகிறது. india தனது ராணுவத்தை பலப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது. குறிப்பாக பாதுகாப்பு படையை நவீனமயமாக்க முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதிநவீன போர் விமானங்கள், விமானம் தாங்கி கப்பல்கள், துப்பாக்கிகள் என்று நவீன ஆயுதங்களை அதிகம் வாங்கி வருகிறது. rafale இந்திய விமானப்படையில் தற்போது இருக்கும் முக்கியமான அதிநவீன ஜெட் விமானம் என்றால் அது இதுதான். இதற்கிடையே rafale போர் விமானங்களுக்கான முக்கிய உபகரணங்களை தயாரிக்க இந்தியாவின் tata குழுமம் தயாராகியுள்ளது. இந்தியாவில் இப்போதுள்ள மிகப்பெரிய பிசினஸ் குழுமம் என்றால் அது tata குழுமம்தான். உப்பு முதல் விமானம் வரை எல்லாமே டாடாவிடம் இருக்கிறது. ரத்தன் tata மறைவுக்கு பிறகு இப்போது நோயல் tata இந்த tata அறக்கட்டளைக்கு தலைமை தாங்கி வருகிறார். tata குழுமம் இப்போது பல புதிய துறைகளில் நுழைந்து வருகிறது. குறிப்பாக உற்பத்தி துறையில் கவனம் அதிகரித்திருக்கிறது. இதற்கிடையே tata குழுமத்தில் உள்ள tata அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் நிறுவனம் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்துடன் முக்கிய ஒப்பந்தத்தை போட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் rafale போர் விமானங்களுக்கு தேவையான நான்கு முக்கியமான உதிரி பாகங்களை tata தயாரிக்கும். இந்த உதிரி பாகங்கள் india மட்டுமின்றி சர்வதேச அளவில் விற்பனை செய்யப்படும். ஜெட் விமானங்கள் பயன்படுத்தப்படும். இது மேக் இன் india திட்டத்தின் முக்கிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் நாட்டின் ஜெட் விமான உற்பத்தி திறனை மேம்படுத்தவும் சர்வதேச விநியோக சங்கிலியை வலுப்படுத்தவும் ஒரு முக்கியமான படியாக இருக்கும். இந்த கூட்டு முயற்சியின் ஒரு பகுதியாக tata அட்வான்ஸ்டு சிஸ்டம் நிறுவனம் ஹைதராபாத்தில் அதிநவீன உற்பத்தி ஆலையை அமைக்கும். இந்த ஆலையில்தான் rafale விமானத்தின் பின்புற பக்கவாட்டு பகுதிகள், பின்புற பகுதி, மத்திய பகுதி மற்றும் முன்பகுதி போன்ற முக்கியமான பாகங்கள் தயாரிக்கப்படும். கடந்த மாதம்தான் இந்திய கடற்படைக்காக இருபத்தி ஆறு rafale எம் போர் விமானங்களை வாங்க india மற்றும் பிரான்ஸ் அரசுகளுக்கு இடையிலான ஒப்பந்தம் கையெழுத்தானது.
இப்போது ஒரே மாதத்தில் உதிரி பாகங்களை தயாரிக்கும் ஒப்பந்தம் tata வசம் வந்திருக்கிறது. india இருபத்தி இரண்டு ஒற்றை இருக்கை rafale விமானங்கள் மற்றும் நான்கு இரட்டை இருக்கை rafale விமானங்களையும் கடற்படைக்காக வாங்க உள்ளது. இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், விமான பயிற்சிக்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள், ஆயுதங்கள் மற்றும் தளவாடங்கள் என அனைத்தும் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இருக்கும். விமானப்படை வசம் ஏற்கனவே தற்போது இருக்கும் rafale விமானங்களுக்கான கூடுதல் உபகரணங்களும் இதில் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.